உன் உடம்பு ஆலயம். இது ஆலயமா இருந்தா இந்த உள்ளத்திலேயோ இந்த உடல்லையோ அழுக்கு சேர விடுவோமா? தூய்மையற்றதை செய்வோமா? தூய்மையற்றதை பேசுவோமா? உள்ளதான் போடுவோமா? வெளியில தான் சொல்லுவோமா? இங்க பாருங்க, இந்த வாயை மட்டும் சிறப்பா சொல்றார். வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல். வாய் இருக்குல்ல, இதுதான் கோபுர வாசலாம். நல்லதுதான் சாப்பிடணும், நல்லதுதான் பேசணும். ரெண்டு விஷயம். கோவில் வாசல் இது, கவனம். தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம். உன் ஜீவன் தான் சிவலிங்கம். சிவலிங்கம்க்கு பதிலா நீங்க எந்த கடவுள் பேரையும் போட்டுக்கொள்ளுங்கள். தெள்ளத் தெளிவு வந்துவிட்டால் உங்கள் சீவனுக்குள் சிவலிங்கம் வந்துவிடும். இந்த மூன்றும் நடந்து விட்டால் கள்ள புலன்கள் இருக்குல்ல, இந்த 5 புலன்களும் கள்ள புலன், ஐந்தும் காடா மணி விளக்கு. நாம் செய்யக்கூடிய அத்தனைக்கும் சாட்சியாக அது நிற்கும் என்று சொல்லுகிறான் திருமூலன்.